அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் ஐந்து விடியும் வேளை பாடத்திற்கான விடை குறிப்புகள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வர்ணனை சொற்களை கொண்டு தொடர் எழுதுவேன். நம்மளை ஒரு தொடர் எழுத சொல்கிறாங்க மாணவர்களை, அவர்களின் விருப்பம் போல் எழுத சொல்லலாம். வட்ட நிலா, சிலுசிலுப்பான, வெள்ளை வெள்ளையரென, இந்த மாதிரி இந்த வார்த்தைகளை வைத்து மாணவர்களையே சொந்தமாக வாக்கியங்கள் எழுத சொல்லலாம். அடுத்து வந்து குறிப்பிட்டிருக்கிற படத்தை கண்டுபிடித்து வண்ணமிடுவோம். இந்த குறிப்பு பார்த்து அது என்ன என்னன்னு கண்டுபிடிக்கணும். என் பெயரில் உள்ள வண்ணம் உண்டு, வண்ண பூக்களையும் எனக்கு பிடிக்கும்னா அது வண்ணத்து பூச்சி. புல்லும் எனது உணவு தான், குட்டிவால் எனக்குத்தான், குதித்து ஓடும் விலங்கு நான் அப்படின்னா முயல். அடுத்து நான்கு கால்கள், உடலில் புள்ளிகள், தலையில் கொம்புகள், கொம்பில் கிளைகள், அது வந்து புள்ளிமான். நீரை சேமிப்பேன், தண்ணீர் தொட்டி அல்ல, கழுத்தில் நிற்கும் மயில் அல்ல. அதாவது நீரை சே ஒட்டகம் தான் நீரை வந்து சேமித்து வைக்கும். நீண்ட வாளுண்டு, நீரிலும் வாழ்வதுண்டு, பள்ளியின் வடிவம் உண்டு அப்படிங்கிறது முதலை. இது எல்லாமே வந்து இங்கே கீழே படத்தில் கொடுத்துருக்காங்க. எங்கே இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சி கலர் அடிக்க சொல்லணும் மாணவர்கள். இந்த பாருங்க, பட்டாம்பூச்சி இருக்குது, இங்கே முதலை இருக்குது, இங்கே சாரி இங்கே ஒட்டகம் இருக்குது, இங்கே முதலை இருக்குது, இங்கே பாருங்க மலாக்க படத்த மாதிரி இங்கே முயல் இருக்குது, இந்த இடத்துல புள்ளிமான் இருக்கிறது. அடுத்தபடியாக அந்த படத்துக்கு கீழே வந்து நான்கு படங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பொருத்தமான வாக்கியங்கள் வந்து மேலே கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து கீழே எழுதணும். இப்போ நிலானா வட்ட நிலா, வானில் உலா, பந்து போன்ற நிலா. அதாவது ஒவ்வொரு படத்தை பற்றி மூன்று வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. இரண்டாவது வந்து மழைனா பூமியில் விழுவது மழை, நிறையுது நீர்நிலை, செழிக்குது இலைத்தலை. அடுத்து வந்து குருவினா பழுப்பு வண்ண குருவி, சிறகடிக்கும் சிறிய குருவி, சின்ன சின்ன குருவின்னு வரும். அடுத்து ம நானே எழு நம்மளே எழுத சொல்கிறாங்க. ஆறு மாணவர்களை சொந்தமாக எழுத சொல்லலாம். பாருங்கள், வளைந்து ஓடுமாறு, பூமியை வளமாக்குமாறு, கடலில் கலக்குமாறுன்னு நம்ம கொடுத்துருக்குறோம். நீங்கள் வந்து உங்கள் விருப்பம் போல் மாணவர்களை எழுத சொல்லலாம். அடுத்தது இந்த பத்தியை படிக்கணும். படிச்சுட்டு அமுதன் வந்து எங்கே புறப்பட்டான்? பள்ளிக்கு புறப்பட்டான். இரண்டாவது பச்சை பட்டாடை உடுத்தியது போல் காட்சி எழுத்துனா மலைகள். முத்துக்கள் போன்று இருந்தவை எவைனா பனித்துளி. இப்பத்தி இடம்பெற்றுள்ள வர்ணனை சொற்களை எடுத்து எழுதுங்களா. சிலு சிலுவென்று, பச்சை பசைல் என்று, முத்துக்கள், வெள்ளை வெள்ளைரெண்டு, வண்ண வண்ண, இதெல்லாம் வந்து இதில் உள்ள வர்ணனை சொற்கள். அடுத்தபடியாக புத்தகத்தில் தேடி எழுதுவேன்னு கொடுத்துருக்காங்க. பாடத்தில் உள்ள வர்ணனை சொற்கள் சிலு சிலுவென்று, பச்சை பசைல் என்று, வெள்ளை வெள்ளையரென, துள்ளி குத்து, இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து மாணவர்களை தேடி எழுத சொல்லலாம். அமுதன் செல்லப்பிராணி என்ன கூறினான்னா, காலையில் மாலையில் வந்து விடுவேன், வந்ததும் விளையாடலாம், இப்போது வீட்டுக்கு செல் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். தேனீக்கள் பற்றி எழுதுக அப்படின்னா தேனீக்கள் தேன் சேகரிக்கும். தேனீக்களில் மூன்று வகை ஒன்று, ஆண் தேனி, பெண் தேனி, ராணி தேனி அப்படின்னு சொல்லிட்டு, வேலைக்கார தேனி அப்படின்னு சொல்லிட்டு ஆண் தேனி, வேலைக்கார தேனி, ராணி தேனி மூணு இருக்குது. அமுதனை என்ன வரவேற்றது? மரக்கிளைகள் வந்து காற்றில் அசைவது தான் அவனை வந்து வரவேற்பது போல இருந்தது அப்படின்னு நம்ம புக்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் இங்கே ஒரு படம் கொடுத்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மாணவர்களை வாக்கியங்கள் எழுத சொல்கிறாங்க. குருவி கூடு கட்டுகிறது, இது ஒவ்வொன்றையும் அவங்க சொந்த நடையில் எழுதலாம்.
சொந்த வாக்கியங்களை எழுதலாம். சிறுவன் நடக்கிறான், சிறுவன் மீன் பிடிக்கிறான், இவர் ஒரு காய்கறி வியாபாரி, இவர் ஒரு விவசாயி, என்ன வேணால் எழுதலாம். அந்த மாதிரி மாணவர்கள் எழுத சொல்லலாம். பிழைகளை திருத்தி எழுதணும். எறும்புகள் அப்படின்னு இருந்தால் தான் ஊர்ந்தனன்னு வரும். எறும்புன்னு ஒருமையாக இருக்கனால ஊர்ந்தது அப்படிங்கிறதா வரும். பறவைகள் அப்படின்னா பறந்தன அப்படின்னு வரும். பறந்ததுங்கிறது தப்பு. பறவைகள் வானில் பறந்தன. ஏன்னா என்ன இருக்குது? பறவைகள், அதனால வந்து ப்ளூரல், அதாவது பன்மை. கடம்பன் வண்ணம் தீட்டினான். கடம்பன் வண்ணம் தீட்டினான். இங்கே நாள் கொடுத்துருக்காங்க, தீட்டினால் பெண்பால் கொடுத்துருக்காங்க, நம்ம தீட்டினான் எழுதணும். செல்வி பாடல் பாடினான். இங்கே ஆண்பால் கொடுத்துருக்காங்க, நம்ம பாடினாள் அப்படின்னு பெண்பால் எழுதணும். சிறுமிகள் கயிறு தாண்டினர், தாண்டினான் வராது, தாண்டினர் அப்படின்னு சொல்லி வரணும். அடுத்து படத்திற்குரிய குறிப்பை தெரிவு செய்து எழுதுவேன்னா இது ஒரு பறவை, முட்டையிடும், இரவிலும் கண் தெரியும்னா ஆந்தை. அடுத்தபடியாக இந்த ஒட்டகச்சிவிங்கி பற்றி எழுதணும். நான்கு கால்கள் இருக்கும், உயிர் இருக்கும், உயரமாக இருக்கும் ஒட்டகச்சிவிங்கி. அடுத்து இங்கே ஒரு பத்தியை கொடுத்துருக்காங்க. இந்த பத்தியில் நிறைய தவறுகள் இருக்குது. அந்த தவறுகளை சரி செய்து எழுத சொல்கிறாங்க. எதெல்லாம் தவறுன்னு பார்த்தோன்னா, சிட்டுக்குருவிகள் இரை தேடி சென்றன அப்படின்னு வரும். சிட்டுக்குருவிகள் அப்படின்றதுனால சிறை சென்றன. அக்கூட்டத்திலிருந்து மின்னு, மின்னுங்கிற ஒரு குருவியை மட்டும் சொல்கிறதுனால ஒன்றை கண்டது அப்படின்னு வரும். இந்த இடத்துல கண்டது. அதை கொத்தி கொத்தி பார்த்தது, ஏன்னா அந்த ஒரு குருவி தான் கொத்தி பார்த்தது, ஆனாலும் உடையவில்லை. அதை கொத்தி கொண்டு பறந்தது அப்படின்னு வரும். ஏன்னா அந்த மின்னு பற்றி தான் சொல்கிறாங்க, அதனால் பறந்தது. தன் கூட்டில் சென்று போட்டது. தானியம் கூட்டின் தரையில் விழுந்தது. அவ்வளவுதான், இருட்டான கூடு வெளிச்சமாக மாறியது. சின்னுவின் தங்கைகள் மகிழ்ச்சியில், இப்போ தங்கைகள் நிறைய வந்துருச்சு இல்லைங்களா, ம சத்தமிட்டன. இறை தேடி சென்றிருந்த தாய்க்குருவி வீடு திரும்பியது. ஏன்னா தாய்க்குருவி ஒருமை, அதனால் திரும்பியது தான் வரும். அம்மா அம்மா இந்த தானியம் மின்னுகிறதம்மா என்று மகிழ்ச்சியில் கத்தின. அதெல்லாம் சேர்ந்து கத்தின. அதற்கு தாய்க்குருவி, இது தானியம் இல்லை, மின்னும் வைரக்கல், இதனால் தான் நிலவின் ஒளியை பெற்று மின்னுகிறது என்றது. அன்றிலிருந்து அந்த தானியம்தான் கூட்டின் விளக்காக இருந்து வருகிறது அப்படின்னு சொல்லி வரும். இந்த த இந்த த இந்த அண்டர்லைன் பண்ணியிருக்கிற வார்த்தைகள் மட்டும்தான் தவறு. இதை மட்டும் சரி செய்து மாணவர்களே எழுதச் சொல்லலாம். அடுத்தபடியாக இதையெல்லாம் நம்ம மாணவர்களை வந்து வாசிக்க சொல்லணும். வாசித்து அந்த நேரத்தை குறிக்க சொல்ல வேண்டும். எவ்வளவு விரைவாக அடுத்தடுத்து வாசிக்கிறாங்க அப்படின்னு நேரத்தை குறிக்க சொல்ல வேண்டும். அடுத்து வந்து படிப்பேன் மின்னுவேனில் இந்த வார்த்தைகளை வந்து சேர்த்து சேர்த்து படிக்க வேண்டும். அடுத்து இங்கே அட்டவணையில் இருக்கிறத படிக்கணும். அதிலிருந்து இந்த அட்டவணையிலிருந்து உயிரற்ற உயிரற்றவற்றையும் தாவரங்களிலிருந்து கிடைப்பவற்றையும் பிரித்து எழுத வேண்டும். இதையெல்லாம் நன்றாக வாசித்து மாணவர்களை உயிரற்றவை இந்த பக்கமும் தாவரங்களிலிருந்து கிடைப்ப இந்த பக்கமும் எழுத சொல்ல வேண்டும். அதன் பிறகு படிப்பேன் மகிழ்வேனில் இதை வந்து படித்து மாணவர்கள் வந்து அதனுடைய அழகை புரிந்து சுவைக்க வேண்டும். அதான் படிப்பேன் மகிழ்வேன், படிப்பேன் மற்றும் சிறகடிப்பேன். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.